ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to binu's kitchen. இன்னைக்கு நம்ம ஒரு ஹெல்த்தியான ட்ரிங்க் எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாமா? உடம்புக்கு ரொம்பவும் குளிர்ச்சியான நல்ல ஹெல்த்தியான ஒரு ட்ரிங்க்குங்க. இப்போ வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். இங்கே நான் ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா 1/4 கப் அளவுக்கு வேர்க்கடலை, அதாவது பச்சை வேர்க்கடலை, அதே அளவில் 1/4 கப் அளவுக்கு முந்திரி பருப்பு, இது ரெண்டையும் ஒரு பவுலில் போட்டு தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இப்போ இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிர் எடுத்திருக்கேன். இந்த பச்சை பயிர் பார்த்தீங்கன்னா நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நம்ம வறுத்து எடுக்கணுங்க. ஸ்டவ்வை குறைவான தீயில வச்சுட்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்க, இந்த கலர் வர்ற வரையும் வெயிட் பண்ணி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இனி அடுத்ததா பார்த்தீங்கன்னா இது நல்லா ஆற விட்டுக்கோங்க. நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் இதை அப்படியே போட்டுடலாம். இனி அடுத்ததா நம்ம ஊற வச்சிருக்கிற அந்த முந்திரியும் வேர்க்கடலையும் நல்லா ஊறினதுக்கு அப்புறமா அதையும் இதுல போட்டுக்கலாங்க. இனி அடுத்ததா பார்த்தீங்கன்னா இதுல நம்ம எந்த கப்பில் எடுத்தோமோ பச்சை பயிறு எடுத்தோமோ அதே கப்பில் தேங்காய், நல்லா துருவன தேங்காய் ஒரு கப் அளவுக்கு போட்டுக்கிறேன். ஒரு 4 ஏலக்காவும் போட்டுக்கிறேன். இனி பார்த்தீங்கன்னா நம்ம எந்த கப்பில் பச்சை பயிறு எடுத்தோமோ அதே கப்பில் 2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இனி அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் இங்கே ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு வடிகட்டி வச்சுட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அந்த பேஸ்ட்டை அப்படியே இதில் வடிகட்டி எடுக்க போகிறோம். இதோட பால் எல்லாமே நம்ம வடிகட்டி எடுக்க போகிறோம். இதை ஒரு ஸ்பூனோ ஒரு ஸ்பேச்சுலாவோ ஏதாவது ஒன்று வச்சுட்டு நல்லா அழுத்தி விடுங்க. இந்த மாதிரி நல்லா இலக்கி நல்லா அழுத்தி விடும்போது பார்த்தீங்கன்னா இதோட பால் எல்லாமே அந்த பவுலில் வந்துடும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 3 தடவை ரிப்பீட்டாக பண்ணணும். இப்போ ஃபஸ்ட்டு நான் ஒரு தடவை எடுத்துட்டேன். இது ரெண்டாவது அதே மாதிரி 2 கப் அளவுக்கு தண்ணி மறுபடியும் ஊற்றிட்டு மிக்சியில் நல்லா ஒரு தடவை அடிச்சுட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் ஊற்றி நல்லா இந்த மாதிரி இலக்கி விடுங்க. அப்போ இதில் இருக்கிற பால் எல்லாமே அந்த பவுலில் வந்துடும். இந்த மாதிரி ஒரு 3 தடவை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வடிகட்டி எல்லா பாலும் எடுத்தாச்சுங்க. இனி அடுத்ததா ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கு அடுத்ததா பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு நான் இங்கே வெல்லம் கரைச்சி எடுத்திருக்கேன். நம்ம எந்த கப்பில் வந்து பச்சை பயிறு எடுக்கிறோமோ அதே கப்பில் தான் தேங்காவும் எடுத்துக்கணும், வெல்லமும் எடுத்துக்கணுங்க. கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு இதில் இனிப்பு. இப்போ நல்லா ஒரு தடவை கலந்து விடுங்க. நல்லா கலந்ததுக்கு அப்புறமா இதை ஒரு அரை மணி நேரத்துக்கு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கணுங்க. இப்போ உங்களுக்கு இனிப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பாருங்க.
அதுக்கு பதிலாக கருப்பட்டி கூட சேர்த்துக்கலாம். அது இன்னும் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குங்க. இப்போ நான் பார்த்தீங்கன்னா அரை மணி நேரம் கழிஞ்சு ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்துட்டேன். இப்போ நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாங்க. இந்த ட்ரிங்க் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானதுங்க. நம்ம வீட்டு குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது ரொம்ப டயர்டாக வருவாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரியான ஹெல்த்தியான ட்ரிங்காக நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. அவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இதோட டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. இப்போ இந்த ட்ரிங்கை எப்படி குடிக்கிறதுன்னு சொல்கிறேங்க. எந்த மாதிரி நம்ம சர்வ் பண்ணி குடிக்கிறதுன்னு சொல்கிறேன். சப்ஸா சீட்ஸ் இருக்கு இல்லையா, அதை நம்ம ஒரு அரை மணி நேரத்துக்கு தண்ணியில் ஊற வச்சுட்டு அதிலிருந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து இதில் போட்டுக்கலாங்க. இந்த டம்ளரில் போட்டுட்டு ஒரு 2 ஐஸ் கியூப் போட்டுட்டு இந்த ட்ரிங்கை நம்ம சர்வ் பண்ணி குடித்தா ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து சம்மர் டைமில் இந்த மாதிரி குடிச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மழை காலத்தில் நம்ம எப்படி குடிக்கணும்னா, இந்த பால் மட்டும் ரெடி பண்ணி வச்சுட்டு ஐஸ் கியூப் எதுவுமே போடாமல் நம்ம சப்ஸா சீட்ஸ் மட்டும் போட்டுக்கலாங்க. அது ரொம்ப உடம்புக்கு குளிர்ச்சி தரும், ரொம்ப ஹெல்த்தி கூட. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மார்னிங் டைமு டீ காஃபி எல்லாம் குடிப்போம் இல்லையா, அதுக்கு பதிலாக இந்த மாதிரியான ரொம்ப ஆரோக்கியமான ட்ரிங்க் ரெடி பண்ணி குடிக்கிறது நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்க. மறக்காம binu's kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.